ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், சாம்பார் வைக்க போகிறேன். வீடியோ சீராக பார்க்குறதில்ல, வீடியோ பாருங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வீடியோ டெய்லியும் ஒன்று ரெண்டு போட்டுருந்தாங்க. ஷார்ட்ஸ் ரெண்டு மூணு போடுறோம். நீங்கள் வீடியோவே பார்க்குறதில்ல, ஷார்ட்ஸ் பார்க்குறதில்ல. தயவு செஞ்சு வீடியோ பாருங்கள், ஷார்ட்ஸ் பாருங்கள். சாம்பார் வைக்கிறதுக்கு எண்ணெய் ஊற்றிருக்கிறேன். கடுகு, சீரகம், வெந்தயம், வெங்காயம், கருவேப்பிலை, பீன்ஸு, சவு சவு. வீடியோ டெய்லி போடுறாங்களே, என்னடா என்ன போடுறாங்க ஏது போடுறாங்கன்னு பார்க்கலாம்ல. மஞ்சள் பெருங்காயத்தூள், குழம்பு மிளகாத்தூள், சாம்பார் தூள், கல் உப்பு, சாம்பாருக்கு என்னென்ன போடுறாங்க, ஏது எது போடுறாங்க பார்க்கணும். நம்ம நிறைய சமையல் கற்று வச்சுருந்தா கூட நம்ம யூடியூப்பில் வர்றது ஒன்று ரெண்டு பார்க்குறோம். காலையில் என்ன போடுறேனோ அதே நேச்சுரலாக அதுதான் போடுறேன் நான். நேச்சுரலாக என்ன சா காலையில் பண்ணுறேனோ அதுதான் நான் போடுறேன். காய் வதங்கிடுச்சு. பருப்பு தண்ணி ஊற்றிக்கலாம். கொஞ்ச நேரம் பொறுத்து பருப்பு ஊற்றிக்கலாம், புளி தண்ணி ஊற்றிக்கலாம். இப்போ கொஞ்ச நேரம் வேகட்டும். காய் வெந்து வந்துடுச்சு. பருப்பு புளி தண்ணி. சாம்பாருக்கு எப்பவும் புளி கொஞ்சம் கரைச்சி ஊற்றினா தான் குழம்பு டேஸ்ட்டாக இருக்கும், குழம்பு கெட்டு போகாமல் இருக்கும். சில பேர் சாம்பாருக்கு புளி ஊற்றுறதில்ல, அது மதியானத்துக்குள்ளே ஒரு மாதிரி ஆகிடும் அந்த குழம்பு. இது கொதி வந்தால் குழம்பு ரெடி. பருப்பு சவ் சவ் பீன்ஸ் போட்டு சாம்பார் ரெடி. தயவு செஞ்சு வீடியோ பாருங்கள், லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நல்லது கெட்டது நான் கமெண்ட் பண்ணுங்கள், நான் கோச்சிக்க மாட்டேன். நான் சொல்கிறது சரிதானே? வீடியோ பாருங்கள், வீடியோ பாருங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோ என்ன என்ன பண்ணுறாங்க, சாம்பார் என்ன செய்கிறாங்க, ஏது செய்கிறாங்க காலையில் பாருங்கள். காலையில் இருந்தாலே அப்புறம் கூட பாருங்கள். Bye bye, see you, thank you மக்களே.